விதவை அத்தையுடன் கள்ளக்காதல், அடிக்கடி உல்லாசமாக இருந்த மருமகன், மனைவிக்கு தெரிந்த உண்மை. உத்தரப்பிரதேசத்தில் கோண்டா மாவட்டத்தில் நவாப்கஞ்ச் பகுதியில் இர்ஃபான் அவரது மனைவி இருவரும் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பாதிக்கப்பட்ட பெண் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்திற்கு சென்று புகார் ஒன்றையும் அளிச்சிருக்காங்க. அதாவது தான் தானேப்பூர் பகுதியைச் சேர்ந்தவள், எனக்கும் இர்ஃபானுக்கும் முஸ்லிம் முறைப்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதியில் திருமணம் ஆனது. அதன் பிறகு நானும் எனது கணவரும் வேலைக்காக லக்னோவிற்கு இடம் மாறினோம். அங்கு வாடகைக்கு வீடு ஒன்றை எடுத்து இருவரும் தங்கி வேலை செய்ய ஆரம்பித்தோம். இந்த சமயத்துல இர்ஃபானோட அத்தை ஒருத்தவங்க கார்பூர் காவல் நிலைய பகுதியைச் சேர்ந்தவர் ஒருவர் இருக்காங்க. இவரோட கணவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்திருக்காங்க. இதனால் கணவர் இறந்ததால் தன்னோட மருமகன் வீடு பக்கத்துல தானே இருக்கு, அங்க போலாம்னு மருமகன் வீட்டுக்கு வந்து தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில இர்ஃபானோட மனைவிக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. முதலில் அந்த பெண் தன் கணவரை இழந்த துக்கம் காரணமாக தான் வந்திருக்கார் என்று நினைத்திருக்காங்க. பின்னால் தான் சில அதிர்ச்சி சம்பவங்களும் நடந்திருக்கு. சில நாட்களுக்கு பிறகு தனது கணவருக்கும் அத்தைக்கும் இடையே நெருக்கமும் அதிகமாகி அந்த நெருக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இர்ஃபான் பார்த்தீங்கன்னா விதவையான அத்தையை நான்கு வருடங்களாக குடும்பத்தில் ஒருவராக நடத்தி வந்ததாக மனைவி கூறியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பு இந்த கள்ளக்காதல் கணவன் மனைவிக்கு இடையே தகராறும் ஏற்பட்டிருக்கு. இதனால் மனைவியோட எதிர்ப்பை மீறி கணவர் பார்த்தீங்கன்னா தனது மாமியாருடன் தலைமறைவாகி இருக்காரு. இந்த நிலையில்தான் மாணவி லக்னோவில் தாகூர்கஞ்ச் காவல் நிலையத்தில் இதை பற்றி புகாரும் அளிச்சிருக்காங்க. அங்க நடவடிக்கை எடுக்காததால தானேப்பூர் பகுதியில் உள்ள காவல் நிலையத்திற்கும் சென்று புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் இரண்டு இடத்திலையுமே புகார் கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதனால தனது மூணு குழந்தைகளுடன் தவிர்க்கும் அந்த பெண் தற்போது கோண்டா மாவட்டத்தில் உள்ள எஸ்பி அலுவலகத்திற்கு நேரில் சென்று, எனது குடும்பம் முழுவதுமாக சீரழிந்து விட்டது, எனது பிள்ளைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி விட்டது, எனக்கு தயவு செய்து நீதி வாங்கி கொடுங்கள் என புகாரும் அளிச்சிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேசத்தில் மாமியார் மருமகள் காதல் அதிகரித்து வருவதாக அம்மாநில காவல்துறையினரும் கூறியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.